முத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ விஷயத்தினால ரொம்பவுமே மனசுடைஞ்சு போயிருக்காரு. அப்போ செல்வத்துக்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காரு, என்னடா யார் பார்த்த வேலைனே தெரியலையே, இது என்ன பண்ணுறது, இதுலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது, இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது, பேசாம அந்த பார்க்கே போயிட்டு அங்கே போய் ஏதாவது விசாரிச்சு பார்த்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட செல்வம், இல்லடா நீ பாருக்கு போறதுக்கு பதிலாக பேசாம நீ நேராக தலைவரை போய் பாரு, நடந்த எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணு, அவர்கிட்ட போய் நீ உதவி கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துவும், ஆமாண்டா இதுவும் சரியான நல்ல யோசனையாக தான் இருக்கு, சரி நான் உடனே அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்கே போன முத்து தலைவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் அதை கேட்டு தலைவருக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. என்னப்பா நீ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது தானே, இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து கேட்குறையே, அப்போவே ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க கூட நான் இதுலேருந்து நான் உன்னை வெளியே எடுத்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து, எனக்கு இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லி தெரியலைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அது யார் பண்ணாங்கன்னு சொல்லி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கு பார்ல இருக்கிற சிசிடிவி கேமராவை தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ தலைவர் சொல்கிறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அந்த பார் வந்து எனக்கு தெரிஞ்சவனோடது தான், நீ போய் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போய் எடுத்து முதல்ல யார் பண்ணாங்கன்னு சொல்லி பாரு, உனக்கு வேற என்ன ஹெல்ப் பண்ணாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா பாருக்கு போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறாங்க. அதில் பார்த்தா சிட்டி தான் இந்த வேலை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு தெரிய வருது. அதை பார்த்தா முத்து செல்வம் ரெண்டு பேத்துக்குமே கோவம் வருது. உடனே பார்த்தீங்கன்னா சிட்டி தேடி போய் கேட்குறாங்க, எதுக்குடா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சிட்டி வந்துட்டு ரொம்ப திமிரா பதில் சொல்றான், நீயும் பொண்டாட்டி என்னை அசிங்கப்படுத்துவீங்க, நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, அதுதான் நீ குடிச்சிட்டு இருக்கிற வீடியோ ஊர் ஃபுல்லாக பரப்பி விட்ட அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, நான் எங்கடா குடிச்சிட்டு இருக்கேன், நான் குடிக்கவே இல்லை, ஆனால் நான் குடிச்ச மாதிரி நீ தாண்டா வீடியோ வந்து தப்பா போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு சிட்டி இருந்துட்டு, ஆமா நான் தான் போட்டேன், இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்ட செல்வன் டென்ஷன் ஆயிட்டு, ஏன்டா அவன் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, ஏன்டா அவன் வாழ்க்கை கெடுக்கிற அப்படின்னு சொல்லி சிட்டியை மிரட்டுறாரு. அதுக்கு சிட்டி சொல்றான், ஆமா இவன் பொண்டாட்டி என்ன அசிங்கப்படுத்துவான், ஆனா நான் மட்டும் இவனை அசிங்கப்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனாவோட தம்பி பாத்தீங்கன்னா அங்க இருந்துட்டு, இப்போ எதுக்கு எங்க அக்காவை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு சிட்டி சொல்றான், ஆமாண்டா நான் உனக்கு சப்போர்ட் பண்ண போய் உங்க அக்கா என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினா தெரியுமா, எல்லாம் அவனாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதை கேட்ட மீனாவோட தம்பிக்கே பார்த்தா சிட்டி மேல கோபம் வருது. அப்ப முத்து சொல்றாரு, பாத்தியா நீ என்ன மாதிரி ஆள் கூட சேர்ந்து இருக்கேன்னு சொல்லி உனக்கு தெரியுதா, உன் முன்னாடியும் உன் அக்காவை எப்படி பேசுறான் பாத்தியா, இதுக்கு தான் மீனா தலைப்பாடா அடிச்சுக்கிட்டா இவன் கூட சேராதேன்னு சொல்லிட்டு, ஆனா நீ தான் எதையுமே கேட்கறது இல்ல, இப்பவாவது தெரிஞ்சுக்கோ இவன் எப்பேற்பட்டவன் சொல்லி அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து சிட்டி கேட்ட மரியாதையே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் நடந்த உண்மை சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு சிட்டி இருந்துட்டு, நான் இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உண்மை சொல்லணும், அதுக்கு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேலை பார்த்தனா, நான்லாம் வந்து உண்மை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட செல்வம், இவன்லாம் வாயெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான் முத்து, இவனை நாலு தட்டு தட்டு, இவனை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் போட்டாதான் இவன் எல்லாம் உண்மையும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.